திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அன்னைப்பத்து திருத்தில்லை. திருச்சிற்றம்பலம். வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னோம். நாதப்பறையினர் நான் மோகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னோம். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னோம். உள் நின்றுருக்கி உழப்பிலாகானந்த கண்ணீர் தருவராள் அன்னே என்னோம். நித்தமணாளர் நிரம்ப வழகியர் சித்தத்திருப்பராள் அன்னே என்னோம். சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தராள் அன்னே என்னோம். ஆடர பூணூடை தோள் போடி பூசிற்றோர் வேடம் இருந்தவார் அன்னே என்னோம். வேடம் இருந்தவ கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னோம். நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடராள் அன்னே என்னோ. பாண்டி நன்னாடர் பரந்தேழு சிந்தையை ஆண்டன்பு செய்வராள் அன்னே என்னோ. உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னோ. மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னோ. வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னோ. பள்ளிக்கு பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வராள் அன்னே என்னும். தாளியருகினர் சந்தன சாந்தினர் ஆளென்மையாழ்வராள் அன்னே என்னோம். ஆளென்மையாளுமடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவார் அன்னே என்னோம். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவராள் அன்னே என்னோ. ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னோ. கொன்றை மதியமும் கூவிலம் மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னோ.
துன்றிய சென்னியுன் மத்தமுன் மத்தமே இன்றென காணவார் அன்னே என்னும். கொன்றை மதியமும் கோவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியுன் மத்தமுன் மத்தமே இன்றென காணவார் அன்னே என்னும். இன்றென காணவார் அன்னே என்னும். இன்றென காணவார் அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம்.